அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். எல்லா திருச்சபைகளிலும் நாளை ஆராதனை நடைபெறும். எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கும்படியாகவும், அது மாத்திரமல்ல எல்லா விசுவாசிகள் ஐக்கியப்படும்படியாக ஜெபிப்போம். ஸ்தல போதகரை கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு விசுவாச மக்களுக்கு தேவையான வார்த்தைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிப்போம். நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் செல்லுங்கள், குடும்பத்தோடு செல்லுங்கள். எவ்வளவு தடை வந்தாலும் தடையை மீறி தடையை தாண்டி ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்கிற மக்களாய், ஆராதனைக்கு முன்னுரிமை கொடுக்கிற மக்களாய் மாறுவோம். நாளை நடைபெற ஆராதனை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதாயும் இருக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரிய திருச்சபைக்கு அவர் சொல்கிறார், கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும். நம்முடைய சரீரத்தின் மூலமாய் பாவம் செய்யக்கூடாது. பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவின் ஆவி இருக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்க வேண்டும். ஆகவேதான் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில மாம்சத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால் ஆவியில எப்படி வாழ்வது?
நம்முடைய மாம்சமான வாழ்க்கை தான். ஆனா ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வாழ்க்கையா, ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிற வாழ்க்கையாய், இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவங்கள், அவருடைய நீதி எல்லாம் நமக்குள்ள இருக்கிறதாய் இருக்க வேண்டும். சில மக்களை பார்த்தா இவங்கெல்லாம் சர்ச்சைக்கு போறாங்களா, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களா அப்படி சொல்லி நம்ம எண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். எப்ப பார்த்தாலும் மாம்சத்தின்படியே தீர்ப்பு சொல்லுவாங்க, மாம்சத்தின்படியே வாழ்வாங்க. கிறிஸ்துவின் ஆவிக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இயேசு இந்த பூமியில வாழ்ந்தார். வாழும்போது அவர் பிதாவின் சித்தத்தின்படியும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டு கொண்டே இருந்தார். ஒவ்வொரு அடி அவர் எடுத்து வைக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நிறைந்துதான் வாழ்ந்தார். ஆகவே பாவம் செய்யாமல் இயேசு வாழ்ந்தார். இந்த சரீரமானது மரணத்துக்கு ஏதுவான சரீரம். என்னைக்குனாலும் இந்த சரீரத்துக்கு மரணம் உண்டு. ஆனால் இந்த ஆவியானது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு காரியம். இந்த ஆவி தேவனிடத்துக்கு செல்லும். நம்முடைய ஆவியினாலதான் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த ஆவி பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயல்பட வேண்டும். சில நேரங்களில் சில மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாவமும் செய்வாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நான் பரிசுத்த ஆவி பெற்றிருக்கிறம்பாங்க. அதெல்லாம் நம்ம எப்படி நம்பன்னு தெரியல. ஆனா Kalai manna நேயர்கள் இந்த சரீரத்துல பாவம் செய்யக்கூடாது. ரகசிய பாவமா இருந்தாலும் சரிதான், கண்களினால் பார்க்கிற பார்வையின் மூலமாய் வருகின்ற பாவம் இருந்தால் சரிதான், சிந்தனையின் மூலமாய் தூண்டப்படுகிற பாவமா இருந்தால் சரிதான், அந்த பாவம் நம்ம சரீரத்துல ஆளுகை செய்யக்கூடாது. கிறிஸ்துவின் ஆவி, கிறிஸ்துவினுடைய ஜீவன் நமக்குள்ள வாசமா இருக்க வேண்டும். அவருக்குள்ள இந்த நீதி நம்முடைய சரீரத்துக்குள்ள வர வேண்டும். நம்முடைய செயலும் தேவனைப் போலவே மாற வேண்டும். ஆகவே தான் ஒரு பாடல் சொல்கிறது, என்னை காண்போர் உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா? நம்முடைய செயல்பாடு, நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்ம கேட்கறது, நம்ம நடக்கிறது, இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் யோசிப்போம். அநேக வாலிபர்களை பார்க்கும்போது ஆண்டவரையும் நேசிக்கிறாங்க, பாவத்தையும் நேசிக்கிறாங்க. அந்த பாவத்தின் ஆவி வரும்போது பாவம் செஞ்சிடறாங்க. ஆனா சர்ச்சைக்கு வரும்போது, தேவனை ஆராதிக்கும் போது அந்த உணர்வு வருகிறது, அதை விட முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தேவன்ட்ட, ஆண்டவரே என்னை இந்த பாவ சரீரத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கப்பா, இந்த சரீரத்துல பாவம் ஆளுகை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணா நிச்சயம் ஏசப்பா விடுதலை கொடுப்பார். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. அப்போஸ்தலனாகிய பவுலை கூட எடுத்துக்கொண்டா அவர் முன்னால தேவனுக்கு விரோதமான செயல்னாலதான் சரீரத்தின் மூலமா செஞ்சு கொண்டு இருந்தார்.
ஆனா தேவன் தொட்ட மாத்திரத்துல அவர் சித்தத்துக்கு அர்ப்பணிச்சு அவருக்கு பிரியமா மாறிட்டாரு. அவர் பட்டணங்கள் தோறும் போகும்போது பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு காரியத்தை சொல்ற மூலமாவே செயல்பட்டார். ஆகவேதான் பல சபைகளை நிரூபிக்க முடிந்தது. பல ஆத்துமாக்களுக்கு இயேசுவை பற்றி சொன்னார். இன்றைக்கும் பவுல் அதிகமாய் பேசப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில உங்க சரீரத்துல பாவம் செய்யாத ஒரு சரீரமாய் மாற வேண்டும். கிறிஸ்துவின் ஆவி தங்கியிருந்து இந்த ஜீவனுக்கு ஏதுவான சரீரம் பாவம் செய்யாமல் தேவனை பிரதிபலிக்கிற நீதி செய்கிற சரீரமாய் மாற அர்ப்பணிப்போம். உங்க பிள்ளைங்க எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமா மாறணும். உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பேரும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ அர்ப்பணிங்க, ஜெபம் பண்ணுங்க. கிறிஸ்துவின் ஆவியை கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி கிறிஸ்துவின் ஆவி எங்கள் சரீரத்துல இருக்க, பாவத்தை ஆண்டவரை நாங்கள் அழித்து போட, இந்த சாவுக்கு ஏதுவான சரீரத்துல பாவம் ஆளுகை செய்யாமல் இருக்க பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய துணை எங்களுக்கு தேவை. நீதி செய்கிற சரீரமாய் மாறுவதாக என்று ஜெபிக்கிறேன். குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்கு எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் மற்ற மக்களும் எல்லாரும் தேவனை ஆராதிக்க செல்லட்டும். நாளை தினத்துல ஒரு கூட்ட மக்கள் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஞானஸ்நானம் பெறாதவர்கள், அபிஷேகம் பெறாதவர்கள், ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாதவர்கள் எல்லாம் நாளை தினத்துல கர்த்தர் அவர்களை நிரப்புவீரான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உங்க கிருபை எங்களுக்கு ஆளுகை செய்யட்டும். கர்ப்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு அற்புதம் செய்யுங்க. சுகப்பிரசவத்துக்காய் காத்திருக்கிறவங்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கடனிலிருந்து விடுதலை கொடுங்க. வியாதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பீரான் ஜெபிக்கிறேன். உங்க பிரச்சனை எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.